வேலவா, உன்னை இன்று நான் வதம் செய்கிறேன் பார். என் தம்பி கோழையாக இருந்ததால் வதம் செய்து விட்டாய். இதோ நான் வந்திருக்கிறேன், சிங்கமாசூரன் வந்திருக்கிறேன். தெரிகிறதா என்னை? பார் பார், என் முன்பே பார், என் முன்பே தோன்றி வா. எம்மோடு போர் செய்வதற்காக எழுந்து வா முருகா, எழுந்து வா. சின்ன சிறு பிள்ளையாக இருந்தால் நீ என்னை வரம் செய்து விட்டாயோ? வதம் செய்வதற்கென்று இனிவரும் தருணத்தில் எவரும் பிறக்கவில்லை. முருகா, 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 எழுந்தருளியது ஏன்? என் தம்பியை வதம் செய்தது போல என்னையும் வதை செய்து விடுவாயா நீ? நான் கெஞ்சமகாசூரன், சிங்கமகாசூரன் வந்திருக்கிறேன். என்னை கண்டு ஒளியாதே, என் முன் தோன்றி வா, என்னோடு போர் செய்வதற்கு தோன்றி வா.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
குழந்தையாய் வந்தாயே, என்னையா வதம் செய்வாய் நீ? என்னை வதம் செய்வதற்கு எவரும் பிறக்கவில்லை. என் தமையனை வதம் செய்தாயே, அதுபோல் என்னென்று நினைத்தாயோ? நான் சிங்கமுகம் கொண்ட வீரன் சூரன் பிரவேசித்திருக்கிறேன். வா என்னோடு போர் செய்வதற்காக. அறைகூவலிடுகிறேன். என் தம்பியை வதைத்தால் என்னையும் வதைத்து விடுவாய் என்ற மமதையில் இருக்கிறாயோ குமரா? என்னோடு எழுந்தருளுவாய், என்னோடு போர் புரிவதற்காக வந்து என் முன் தோன்றுவாய். ஓடி ஒளிவது எதற்கு முருகா?
முன்னாடி, முன்னாடி, முன்னாடி வா.
ஏ முருகா, சிங்கமாசூரனான் வந்திருக்கிறேன். முருகா, முருகா, முருகா என்று தேவர்கள் எல்லாம் உன்னைத்தான் அழைத்தார்களோ? சின்னம் சிறுபிள்ளையாக இருந்து என்னை எப்படி நீ வதம் செய்வாய்? நான் அந்த ஈசனிடம் வரம் பெற்றேன். சாகா வரம் பெற்ற அசுரன் நான், சிங்கமாசூரன் நான். முருகா, முருகா, முருகா என்று பிதற்றுவருக்கெல்லாம் நான் இப்போது பாடம் புகட்ட வந்திருக்கிறேன். இதோ சம்ஹாரம் செய்வதற்காக வந்திருக்கிறேன். என் முன் தோன்று, என்னோடு போர் செய்வதற்கு தோன்று.
வேல் முருகனுக்கு! வேல் முருகனுக்கு! வேல் முருகனுக்கு!